அன்னைக்கு இந்த மாந்திரீகத்தை வந்து எதுக்காக பயன்படுத்துனாங்க அப்படின்னா, ஒரு சாமியை பேச வைக்கிறதுக்கு. ஒரு மன்னர் வந்து வெளியே போகிறாருன்னா அவருக்கு எந்த ஒரு இடையூறும் வரக்கூடாது, அவர் போகிற வழியில் வந்து எந்த தடங்களும் வரக்கூடாது, அவர் வந்து அதுலேருந்து ஜெயிச்சு வெளியே வரணும் அப்படின்றதுக்காக அவருக்கு ஒரு பாதுகாப்பு படை ஒன்று இருந்தாலும் அந்த பாதுகாப்பு கட்டு மந்திரம்னு ஒன்று இருந்துச்சு.
சார், இந்த ஏவல் பில்லி சூனியெல்லாம் சொல்றாங்க, இது உண்மையா ஐயா?
கண்டிப்பாக உண்மைதாம்மா.
ம்.
அதாவது ஒரு விஷயத்தை வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்த்தணும் அப்படின்னா அதுக்கு பேர் ஏவல்.
ஓ.
இப்போ நீங்கள் வந்து இப்போ இங்கே இருக்கிறீங்க, இங்கே இருக்கிற உங்களோட நினைவுகளை வந்து உங்களை சம்மந்தப்பட்டவங்க ஒருத்தவங்களுக்கு வந்து நம்ம நினைவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு செய்யணும்னா அதுக்கு பேர் ஏவல். அங்கே போய் உங்களோட நினைவுகளை வந்து அங்கே வந்து தட்டி விடும். சௌந்தர்யான்னு ஒருத்தி உனக்கு தெரியுமா அப்படின்னு அந்த நினைவுகளை கொடுக்க வைக்கிறது தான் அந்த ஏவல். ஒரு பொருள் இங்கே இருக்கும், இந்த இப்போ இந்த நம்ம.